உளுந்து வச்சாங்க. அதெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா இந்த இந்த சவுக்கை வந்து நட்டாங்க. சிஹெச் ஃபைவ் பேர். இப்போ தான் இதான் வந்து ரொம்ப கொஞ்சம் அதிகப்படியாக மக்கள் வந்து நடவு பண்ணுறது இப்போ இதுதான். அதுக்கு அடுத்தபடியாக இதில் ஊடு பயிராக வந்து அதுக்கப்புறம் வந்து தர்பூசணி வந்து அவங்க அதாவது மூன்றரை மூன்றரை இது நாலு, அதுதான் அவங்களுடைய நடவு. இது பார்த்தீங்கன்னா நாலு, அவ்வளோதான். அதாவது மூன்றைக்கு நாலு, ஒரு சிலர் வந்து நாலுக்கு நாலு பண்ணுறாங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் பக்க அந்த தடைகள் வந்து கொஞ்சம் அதிகமாக வரும். இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ எதுக்கு இந்த இந்த வீடியோன்னா, இப்போ நம்ம ஊடு பயிராக வரும்போது மெயின் கிராப்பை பாதிக்கக்கூடாது. அது எதுவாக இருந்தாலும் அப்போ தான் அதுக்கு வந்து அதுக்கு வந்து ஊடு பயிர்னு பேர். ஏன்னா ஊடு பயிருக்கும் மெயின் கிராப்புக்கும் வந்து குறைஞ்சபட்சம் ஆறுலேருந்து எட்டு மாதம் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். மேம்படுத்தப்பட்ட அமிர்த கரைசல், பழக்கரைசல், இது ரெண்டும் நல்ல ஒரு ரிசல்ட்டு உங்களுக்கு வரும். இந்த தேங்காய் பால் கடலை புண்ணாக்கு கரைசல்ன்றது பூக்கள் அதிகமாக கொண்டு வரும். நீங்கள் ஒன்றும் தேவையில்லைங்க, ஒரு கொடிக்கு வந்து ரெண்டு காய் அதிகமாக கொண்டு வந்துட்டா போதும். அடுத்தபடியாக இந்த கடல் பாசி உரங்கள், அதாவது எப்படின்னா பெரிய பிராண்டட் கம்பெனி இது கொடுங்க, எல்லா கம்பெனிலும் வந்து கொடுக்காதீங்க. ஏன்னா இந்த இந்த நம்ம இந்த தார் மாதிரி இருக்கிறதுலாம் வந்து அது வேலை செய்யாதுங்க. அதாவது எப்படின்னா வேர் வளர்ச்சியை இது எந்த அளவுக்கு வேறு நீங்கள் கொண்டு வரீங்களோ இந்த இதனுடைய கொடி வகை காய்கறியில் அந்த அளவுக்கு வந்து இதனுடைய காய்களினுடைய சைஸு ஓரளவுக்கு ஆகும். இதில் செலவு இல்லாமல் இல்லை, ஆனாலும் ரொம்ப ஷார்ட் டூரேஷனில் இப்போ வந்து உளுந்து மாதிரி இதுவும் ஷார்ட் டூரேஷனில் உங்களுக்கு வந்து ஒரு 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 ஜாக்பாட் அடிக்கலாம். இது இது இந்த இது முடித்த உடனே இதை அப்படியே என்ன பண்ணுறாங்கன்னா வீடர் வச்சு அப்படியே வந்து இதை பிடுங்கி வந்து அப்படியே போட்டுருவாங்க. பெண்கள் வந்து இதை வந்து வேரோட பிடுங்கி இதை போட்டு போட்டு விட்டாங்கன்னா அப்படியே வந்து அந்த மினி வீடரை வச்சு இது பண்ணி விட்டு அருமையான சத்து. இந்த இந்த என்னென்ன உறிஞ்சிருக்குதோ மண்ணிலேருந்து இது மொத்தமே திருப்பி வந்து இந்த சவுக்குக்கு போகும். பசுமை விவசாய நேயர்களுக்கு வணக்கம். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப நாளாக, அதாவது நெடுநாளைக்கு அப்புறம் வந்து நம்மளுடைய ஒரு வீடியோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு ஒரு தகவலுங்க இது. ஏன்னா உங்களுக்கு வந்து இது கிடைக்காது சாதாரணமாக, மோஸ்ட்லி எங்கேயாவது ஒரு இடத்துலாம் பண்ணுவாங்க. சரின்னு சொல்லிட்டு இது வந்து என்னுடைய கிளைண்ட்டுடைய தோட்டம், அவருடைய தோட்டம், அதனால் சரின்னு சொல்லிட்டு இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உளுந்து வச்சாங்க. அதெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா இந்த இந்த சவுக்கை வந்து நட்டாங்க. சிஹெச் ஃபைவ் பேர். இப்போ தான் இதான் வந்து ரொம்ப கொஞ்சம் அதிகப்படியாக மக்கள் வந்து நடவு பண்ணுறது இப்போ இதுதான். அதுக்கு அடுத்தபடியாக இதில் ஊடு பயிராக வந்து அதுக்கப்புறம் வந்து தர்பூசணி வந்து அவங்க இது சாகுபடி பண்ணியிருக்காங்க. இதை பற்றியான ஒரு தகவல் வந்து இப்போ நம்ம வந்து விரிவாக பார்க்கலாம். அதாவது எதுக்கு இந்த ஊடு பயிர்கள், ஊடு பயிர்கள் வந்து எதனால் பண்ணுறோம், ஒரு மெயின் கிராப்பில் நம்ம வந்து இந்த ஊடு பயிரை எதனால் பண்ணுறோம்னா, இப்போ வந்து இந்த இந்த அதாவது வந்து இந்த மெயின் கிராப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டூரேஷன் அதிகமாக இருக்கும். ஒரு இப்போ இப்போ இந்த சவுக்கு பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் ஆகும் இது கட்டிங்க்கு. இந்த இது பார்த்தீங்கன்னா வந்து மற்ற பயிர்கள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரும்புல கூட வந்து உளுந்து விதைக்கிறாங்க. அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே அந்த ஊடு பயிர் வந்து ஷார்ட் டூரேஷன் தான் பண்ண முடியும். மூணு மாதத்துக்குள்ள விவகாரத்தை முடிச்சிடணும், அதான் வந்து ஊடு பயிர். அதனால் அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு எதுக்கு இந்த இந்த வேலையை செய்கிறாங்கன்னா, இந்த பயிரை காப்பாற்றுறதுக்கு உண்டான ஒரு விவசாயிக்கு உண்டான அந்த பாக்கெட்டுக்கு வந்து காசு வர்றது இந்த ஊடு பயிர்கள். இதுதான் வந்து அதுக்கு. ஏன்னா அது வரைக்கும் அந்த அதனுடைய மெயின்டெனன்ஸ் காஸ்ட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஊடு பயிர் செய்யும் பட்சத்தில் அது கிடைக்கும். இதுக்கே நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம். இன்வெஸ்ட் பண்ணாலும் இது வந்து எப்படின்னா எப்பவுமே வந்து இது இது அதாவது இது பார்த்தீங்கன்னா இந்த இந்த தர்பூசணி பார்த்தீங்கன்னா ஜாக்பாட் பயிர்னு வாங்குது. அதனால் இது வந்து ஆனால் இப்போ வந்து பல விதமான பொருள்கள் ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம அந்த வீடியோஸ் அந்த நியூஸில் வந்து பார்க்கும்போது ஒரு விவசாயி எவ்வளோ கஷ்டப்படுறான், வெயில் பார்த்தீங்களா இந்த மாதிரி இருக்குது. அதனால் இது வந்து எப்படின்னா நமக்கு இந்த ஊடு பயிர்ன்றது இந்த பயிரை வளர்க்கறதுக்கும் பயன்படும், விவசாயிக்கு ஆரம்ப காலத்தில் விவசாயிக்கு உண்டான அந்த செலவுகளுக்கும் வந்து இதில் வரக்கூடிய லாபம். அதாங்க இதில் முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது மண் வளம். இதை இது இது இந்த இது முடித்த உடனே இதை அப்படியே என்ன பண்ணுறாங்கன்னா வீடர் வச்சு அப்படியே வந்து இதை பிடுங்கி வந்து அப்படியே போட்டுருவாங்க. பெண்கள் வந்து இதை வந்து வேரோட பிடுங்கி இதை போட்டு போட்டு விட்டாங்கன்னா அப்படியே வந்து அந்த மினி வீடரை வச்சு இது பண்ணி விட்டு அருமையான சத்து. இந்த இந்த என்னென்ன உறிஞ்சிருக்குதோ மண்ணிலேருந்து இது மொத்தமே திருப்பி வந்து இந்த சவுக்குக்கு போகும். இதில் வந்து எப்படின்னா மெயின் கிராப் வந்து சவுக்கு, அது உங்களுக்கு தெரியும். சவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து மூணுக்கு மூணு தான் நட்டிருக்காங்க. மூணுக்கு மூன்றரை அப்படியே ஒன்று ரெண்டு மூணு, அதாவது மூன்றரை மூன்றரை இது நாலு. அதுதான் அவங்களுடைய நடவு. இது பார்த்தீங்கன்னா நாலு, அவ்வளோதான். அதாவது மூன்றைக்கு நாலு. ஒரு சிலர் வந்து நாலுக்கு நாலு பண்ணுறாங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் பக்க அந்த தடைகள் வந்து கொஞ்சம் அதிகமாக வரும், அதான் விஷயம். அதனால் இதில் வந்து உளுந்து வந்து பார்த்தீங்கன்னா டிபிடி, அதாவது திருப்பதி ஒன் தேர்ட்டி சிக்ஸை ஏதோ சொன்னாங்க ஒரு variety, one zero four T B G, sorry T B G one zero four ஏதோ ஒன்று சொன்னாங்க. அதுதான் வந்து அவங்க வந்து வச்சாங்க. அதை அதாவது பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் இருபதாம் தேதி அந்த ரேஞ்சில் வச்சுட்டாங்க. ஒரு ஏக்கருக்கு வந்து பன்னெண்டு கிலோ வச்சார் அவர். அதாவது அவர் பண்ணது வந்து ரசாயன விவசாயம் தான். மானாவாரியாக வளர்ந்துருச்சுங்க, நல்லா இவ்வளோ உயரத்துக்கு வந்துருச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து எலிகள் தொல்லை இது என்னதான் ஆகும்னு சொல்லிட்டு நானும் வந்து பார்த்தேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஏழு குவிண்டால் வந்துருச்சுங்க ஒரு ஏக்கருக்கு. அது அதுக்கப்புறம் வந்து அந்த இதை வந்து அந்த உளுந்தை வந்து பிடுங்கி எடுத்து பக்கத்தில், ஏன்னா இங்கே வயலில் போட முடியாதுன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இன்னொரு இடத்துல ஆட்களை வச்சு கொண்டு போய் போட்டு காய வச்சு அதுக்கப்புறம் வந்து இந்த நம்ம டிராக்டரில் மாட்டி அறுவடை, அதாவது வந்து அந்த டிராக்டரில் மாட்டி வந்து நம்ம உளுந்துகளை உளுந்த கா அதாவது காய வச்ச உளுந்துகளை நம்ம வந்து அது உள்ளே போட்டு அது வந்து அதை அடித்து தூத்தி கொடுத்துரும். நமக்கு வந்து அது வந்து உளுந்து தனியாக வந்து தூசு தனியாக போயிடும். அதாங்க அதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த மாதிரி பண்ணாங்க. இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ எதுக்கு இந்த இந்த வீடியோன்னா, இப்போ நம்ம ஊடு பயிராக வரும்போது மெயின் கிராப்பை பாதிக்கக்கூடாது. அது எதுவாக இருந்தாலும் அப்போ தான் அதுக்கு வந்து அதுக்கு வந்து ஊடு பயிர்னு பேர். ஏன்னா ஊடு பயிருக்கும் மெயின் கிராப்புக்கும் வந்து குறைஞ்சபட்சம் ஆறுலேருந்து எட்டு மாதம் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஏன்னா வந்து மெயின் கிராப்பை ஊடு பயிரால் பாதிக்கப்படக்கூடாது. அந்த மாதிரி அதனுடைய வாழ்நாள் வந்து அதிகமாக இருக்கணும். நம்ம கரெக்டாக சொன்னோம்னா அதான் சொல்லணும். அதனால் இப்போ இதில் வந்து என்ன ஆச்சுன்னா, அதிகப்படியான வெயில் இந்த தடவை இந்த தர்பூசணிக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா அந்த எல்லோ வைரஸ் வந்திருக்கு. அதாவது வந்து இந்த கொடிகளினுடைய ஓட்டம் வந்து சரியில்லை. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னடான்னா, ஒரு ஒரு இதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய பொருளை கலப்பிட்டாங்க. அதாவது வந்து தர்பூசணிக்குள்ள விவசாயிகள் வந்து இன்ஜெக்ட் பண்ணுறாங்க அந்த கலரையும் அந்த அந்த ஸ்வீட்னஸ் வர்றதுக்கு அப்படின்னு ஒரு பொருளை கலப்பணத்தில் யாருமே வந்து சாப்பிட்லைங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி பண்ண முடியாதுங்க. நீங்கள் வேணால் வந்து ஒரு தர்பூசணி பழத்தை வாங்கிட்டு கொண்டு போய் ஒரு ஊசியில் குத்தி சும்மா ஒரு ஊசியை உள்ளே இறக்கிட்டு அப்படியே வச்சுருங்க, அது அழுகிடுங்க ஒரு ரெண்டு மூணு நாளில். அதனால் எந்த எந்த ஒரு பழமாக இருந்தாலும் வேறு ஒரு இதை வந்து ஏற்றுக்காதுங்க. இப்போ நீங்கள் வந்து அந்த அந்த பழையின்னு ஒரு ஒரு இது இருக்கும், அதான் ஃபுட் போரர், அதை அது வந்து உங்களுக்கு அதில் வந்து ஓட்டை போட்டாவே முட்டையிடுறதுக்கு அதுவே உங்களை உங்களுக்கு அந்த பழம் வந்து அழுகி போகுது. அதனால் சும்மாங்க இது வந்து எப்படின்னா ஒரு ஏதோ வந்து வேலை இல்லாதவர்கள் சொல்கிற ஒரு விஷயம், அந்த மாதிரி இதில் வந்து பண்ண முடியாது. அதாங்க விஷயம். இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த ஊடு பயிரில் எப்படின்னா இந்த சவுக்குக்கும் பாயணும், இதுக்கும் பாயணும், அந்த மாதிரி வந்து ஒரு வாய்க்கால். இதில் ட்ரிப்பு, இது ட்ரிப்பு. இதில் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை அடிக்கு ஒன்று, இல்லைன்னா ரெண்டு அடிக்கு ஒன்று நடலாம். அதாங்க இதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் இப்படி வரும் பட்சத்தில் நீங்கள் ட்ரிப்லேயே எல்லாம் கொடுத்துட்றாங்க, எல்லாமே வந்து நம்ம அதிலேயே கொடுத்துட்றோம். இப்போ நீங்கள் இயற்கையாக வரும் பட்சத்தில் இது வந்து எப்படின்னா, இப்போ இது வந்து செமி, அவர் வந்து எப்படின்னா ஒரு அரசாங்கத்தில் வந்து ஒர்க் பண்ணுறாரு. அவர் சரியாக வந்து இதை வந்து பார்க்கறது இல்லைன்னா அவரால் முடியல, ஆள் கிடைக்கல, ஏதோ அவரும் பண்ணார். அதனால் வந்து இதை சரியான முறையில் பராமரிக்க முடியல. ரெண்டாவது அதிகப்படியான வெயில்ன்றது தர்பூசணிக்கு வந்து பெரிய அந்த பயிரில் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை வந்து உங்களுக்கு அது உண்டு பண்ணும். அதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இது மோஸ்ட்லி வந்து ஒரு எண்பது எண்பத்தஞ்சு நாளைக்குள்ள விவகாரம் முடிச்சிடும். அதான் இதில் இருக்கிறது. ரெண்டாவது இதுக்கு என்னென்ன கொடுக்கலான்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ இல்லையா. முதல்ல இதுக்கு வந்து இதனுடைய பட்டங்கள்னு பார்க்கும்போது மார்கழி லாஸ்ட் தையிலேருந்து க கண்டினியூவாக ஆரம்பிச்சிருவாங்க. தை மாசி பங்குனி வரைக்கும் விதைக்கிறாங்க ஒரு சிலர். அவங்கவுங்களுடைய அந்த ஏரியாவை பொறுத்து வந்து பட்டங்கள் மாறும். அதான் எப்பவுமே கடல் ஓரம் வர வர வந்து அந்த பட்டங்களினுடைய டைமிங் வந்து தாண்டி வரும். அதாவது இப்போ வந்து இங்கே மே நீங்கள் மேற்கு நோக்கி போகும்போது உங்களுக்கு த- அதாவது தை ஒன்றாந்தேதி வரக்கூடிய பட்டம் இங்கே வந்து ரெண்டு மாதம் கழிச்சும் வரலாம். அதாவது இந்த கடல் ஓரம் நம்ம வந்து கிழக்கு கடல் ஓரம் வரும், அதான் அந்த அதுக்குண்டான ஒரு மாற்றம். அதனால் இதில் பார்த்தீங்கன்னா விதை இது மோஸ்ட்லி இதில் வந்து அந்த நாம்தாரி இந்த இந்த வெரைட்டி தான் அதிகமாக உங்களுக்கு வந்து விவசாயிகள் இது பண்ணுறது. ரெண்டாவது என்னென்னா கொஞ்சம் நிலைப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால இந்த வெரைட்டியை வந்து மோஸ்ட்லி அவங்க இதுதான் விவசாயிகள் வந்து விரும்பி பண்ணுறாங்க. இதில் பல ரகங்கள் இருக்குதுங்க, தனியார் ரகங்கள், அதாவது கணக்கு வழக்கில் இதில் அந்த மாதிரிலாம் இருக்குது, பல்வேறு நிறங்களில் இருக்கும் உங்களுக்கு. அதனால் முதல்ல இதுக்கு வந்து நீங்கள் விதைச்ச உடனே மோஸ்ட்லி நான் என்ன சொல்கிறேன்னா வளர்ச்சி ஊக்கிகளை வந்து ஃபர்ஸ்ட்லேருந்தே கொடுக்கணும். நம்ம ஆரம்பத்திலே வந்து மேம்படுத்தப்பட்ட அமிர்த கரைசலை வடிகட்டி கொடுக்கலாம். இல்லை இப்போ ஒரு நம்ம தேங்காய் பால் இந்த பழக்கரைசலில் வந்து தேங்காய் பாலை மிக்ஸ் பண்ணி அதை வந்து புளிக்க வச்சு அதையும் வந்து நீங்கள் கொடுக்கலாம். அது அதாவது பழக்கரைசல் வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டை கொண்டு வரும் இதில் மெயினாக. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மேம்படுத்தப்பட்ட அமிர்த கரைசல், பழக்கரைசல், இது ரெண்டும் நல்ல ஒரு ரிசல்ட்டு உங்களுக்கு வரும். இந்த தேங்காய் பால் கடலை புண்ணாக்கு கரைசல்ன்றது பூக்கள் அதிகமாக கொண்டு வரும். நீங்கள் ஒன்றும் தேவையில்லைங்க, ஒரு கொடிக்கு வந்து ரெண்டு காய் அதிகமாக கொண்டு வந்துட்டா போதும். ஆண் பூக்களினுடைய எண்ணிக்கையை வந்து குறைச்சி பெண் பூக்களினுடைய அந்த எண்ணிக்கையை வந்து அதிகப்படுத்துறது தான் அதனுடைய வேலை. அது எதுவாக எந்த வளர்ச்சி ஊக்கியாக இருந்தாலும் அதுதான் முக்கியமாக பண்ணணும். அதாவது பூ வர வைக்கிறதுக்கு உண்டான வேலையை செய்யக்கூடிய எதுவாக இருந்தாலும் அப்படி தான் வரும். அதனால் உங்களுக்கு வந்து ரெண்டாவது என்ன ஆகும்னா, இந்த டைமில் வந்து காய்களினுடைய சைஸ் வந்து உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வராது மோஸ்ட்லி. ஏன்னா இதனுடைய வெயிலினுடைய தாக்கம் வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அதனால் அதாவது இந்த பட்டத்தில் வரக்கூடிய அந்த பிரச்சனை நான் நான் வந்து முன்னாடி இருந்தே வரேன், கொஞ்சம் முன்னு கொஞ்சம் முன்னோக்கி வந்துட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா விதைச்சதுலேருந்து நீங்கள் ஒரு எட்டாவது ஒன்பதாவது நாள் வந்து முளைக்கிறது, அதாவது முளைப்பு மோஸ்ட்லி கிளியராக வந்துடும். அதில் இருந்து வளர்ச்சி ஊக்கிகளை கண்டிப்பாக நீங்கள் வந்து கொடுத்துக்கிட்டே வரணும். நுண்ணுயிர்களை வந்து நீங்கள் அதை வந்து கொடுக்கலாம். அசோஸ்பைரில்லம், பாஸ்போ பாக்டீரியா, பொட்டாஷ் பாக்டீரியா கொடுக்கலாம். ஜிங்க் மொபிலைசிங் பாக்டீரியா ரொம்ப முக்கியம். அதாவது நுண்ணூட்ட சத்து இதில் வந்து குறைபாடு வரும். அதனால் இதுக்கு வந்து முக்கியமாக நுண்ணூட்ட சத்து கொடுக்கணும். அதாவது ஒரு சில ரசாயனத்தில் கொடுக்குறவங்க அப்படியே கொடுத்துருவாங்க, அதை பவுடர் ஃபார்மில் கொடுப்பாங்க, லிக்விட் ஃபார்மில் கொடுப்பாங்க, அதை வந்து ட்ரிப்பில் கொடுப்பாங்க. நீங்கள் வந்து இதுக்கு வந்து கண்டிப்பாக அதை கொடுத்தாகணும். அதுக்கு அடுத்தபடியாக இந்த கடல் பாசி உரங்கள், அதாவது எப்படின்னா பெரிய பிராண்டட் கம்பெனி இது கொடுங்க, எல்லா கம்பெனிலும் வந்து கொடுக்காதீங்க. ஏன்னா இந்த இந்த நம்ம இந்த தார் மாதிரி இருக்கிறதுலாம் வந்து அது வேலை செய்யாதுங்க. அதாவது எப்படின்னா வேர் வளர்ச்சியை இது எந்த அளவுக்கு வேரை நீங்கள் கொண்டு வரீங்களோ இந்த இதனுடைய கொடி வகை காய்கறி அந்த அளவுக்கு வந்து இதனுடைய காய்களினுடைய சைஸு, அதனுடைய சுவை, வேர் எந்த அளவுக்கு வந்து வளருதோ, அதாவது வேர் வளர்ந்து புது இடத்தை நோக்கி போக போக புது சத்துக்கள் இதுக்கு வந்து அது கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதுதான் லாஜிக். அதாவது விவசாயத்தினுடைய லாஜிக்கே என்னென்னா, ஒரு வேர் எந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு விவசாயி வளர்க்க வந்து அவனுக்கு தெரியுதோ அவனுக்கு அதில் நஷ்டமே வராது அந்த பயிர். அதாங்க முக்கியமான விஷயம். ரெண்டாவது நோய் கட்டுப்பாடு. அந்த பயிருக்கு உண்டான நாலேஜ் இருக்கணும் யாராக இருந்தாலும். இது வந்து இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்க, இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு வந்து பல மேதைகள் இருக்கிறாங்க. ஒரு பயிரினுடைய சாகுபடி முறையை வந்து விதைப்புலேருந்து அறுவடை வரைக்கும் இது வரைக்கும் யாருமே சொல்லலை. அதுதான் எனக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய குறை இதில் தான். அதனால் அது நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு பயிரினுடைய சாகுபடி முறை நமக்கு தெரியல, நமக்கு வந்து அது வந்து தெரியணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு மூணு வருஷமாவது, அதாவது ஒரு மூணு தடவையாவது ஒரு பயிரை வந்து நீங்கள் பண்ணணும். அதுவும் அதில் அப்சர்வ் பண்ணணும், காலைல சாயந்தரம் போய் அங்கே என்ன நடக்குது எதுன்னு. அதுதான் உங்களுக்கு வந்து ஒரு சரியான அந்த இதை வந்து உங்களால் அந்த சாகுபடி அந்த முறையை வந்து கற்றுக்க முடியும். அதுக்கு அடுத்தபடியாக இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு இருபது நாளில் கொடி ஓட ஆரம்பிக்கும் போது நுனி கிள்ளலாம். அப்போ உங்களுக்கு என்ன ஆகும்னா, ஒரு கொடியை கிள்ளிங்கன்னா பக்கத்தில் பக்க அந்த துளிர்கள் வந்து கொஞ்சம் வந்து கொஞ்சம் உங்களுக்கு அதிகப்படியான அந்த அந்த கிளைகள் வரும். அதிலிருந்து உங்களுக்கு நாளைக்கு அதிகப்படியான பூக்கள். அதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். மீனமிலம் ஒரு சிறந்த வேலையை செய்யும். வெயிலை வந்து வந்து தணிக்கக்கூடிய வேலையை மீனமிலம் செய்யும். அதை வந்து அதை கண்டிப்பாக கொடுக்கலாம். இப்போ வந்து நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, இப்போ அந்த இது கொடுக்கலாம் பாக்டீரியாஸ், அதாவது azospirillum, phospho bacteria, potash bacteria கொடுக்கும் பட்சத்தில் அதனுடைய வாய்களிலிருந்து சுரக்கக்கூடிய அந்த உமிழ்நீர் வந்து மண்ணில் இருக்கக்கூடிய எல்லா சத்துக்களையும் வந்து கரைச்சி கொடுக்கறதுக்கு முக்கியமான ஒரு வேலையை செய்யும். உலகத்தில் முதல்ல படைக்கப்பட்டது வந்து பாக்டீரியா தான், அதுதான் காரணம். அதனால் அந்த மாதிரியான ஒரு அந்த மாதிரி வரும். அதுக்கு அடுத்தபடியாக வந்து இந்த நம்ம நுண்ணூட்ட சத்துக்கள், நுண்ணூட்ட சத்து குறைபாடுன்றது வந்து ரொம்ப அதிகமாக வராது. இதில் வந்து அந்த இது ஒரே மாதிரி இருக்கும். அதாவது இந்த நம்ம எல்லோ வைரஸும் அந்த எல்லோ வைரஸும் இந்த நுண்ணூட்ட சத்து குறைபாடும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். எல்லோ வைரஸ் வந்து சாறு உறிஞ்சும் பூச்சிகள், இதை வந்து கரெக்டாக அப்சர்வ் பண்ணணும், இது என்ன பிரச்சனை அப்படின்னு. அதுதான் விவசாயினுடைய சாமர்த்தியம். அதனால் இதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அந்த நுண்ணூட்ட சத்து அந்த இதை வந்து நீங்கள் அது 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 வருதோ வரலையோ வந்து வந்து அந்த குறைபாடு நீங்கள் அதை கொடுத்துதான். ஜிங்க் மொபிலைசிங் பாக்டீரியா ஒரு சில லேபில் அதனுடைய கல்ச்சர் வந்து நம்ம சொன்ன பிறகு ரெடி பண்ணி தராங்க. அதை வேணால் நீங்கள் வந்து வாங்கி இது வந்து கொடுக்கலாம். மண்புழு உரம் வந்து நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். இல்லை தொழு உரத்தை மக்கிய தொழு உரத்தை வந்து நீங்கள் இதனுடைய இந்த செடிகள் பக்கத்தில், அதாவது ஃபஸ்ட்டு காலை வெட்டி தான் கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுக்கும் பட்சத்தில் அதில் இருக்கக்கூடிய இது கூட உங்களுக்கு வந்து சத்துக்கள் பாக்டீரியாக்கள் வந்து அதை சத்திச்சு கொடுக்கும் பட்சத்தில் அதையும் வந்து ஈஸியாக உறிஞ்சும். ரெண்டாவது கடலை புண்ணாக்கை வந்து நம்ம பயன்படுத்தலாம். எப்படி பயன்படுத்தலாம்னா மேம்படுத்தப்பட்ட அமிர்த கரைசலில் இப்போ சமீப காலமாக நீங்கள் யூடியூப்பில் இந்த இதெல்லாம் பார்க்கலாம். அதாவது தாவர எண்ணெய்களை வந்து நம்ம கரைச்சி தொழு உரத்தோட இது பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுத்தா அது வந்து நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும்னு அதை ஒரு இதுவாக நீங்கள் வந்து ரொம்ப நாளாக ரொம்ப அது ஒரு ஒரு எப்படின்னா புதுமையான ஒரு விஷயமா சொல்கிறாங்க. நாங்கள் சின்ன வயசுலேயே வந்து மிளகா தோட்டத்துக்கு வந்து கடலை புண்ணாக்கு தான் வந்து சி சின்ன சின்னதாக வந்து தூளாக இடித்து தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி பாய்ச்சிட்டு நான் ரெண்டு பக்கம் ரெண்டு கட்டில் போட்டு படுத்துக்குவாங்க. ஏன்னா நாட்டு நாய்கள் வந்து அங்கே வந்துடும். அதை அதை வந்து அது உள்ளே வந்து சாப்பிட்றாம வந்து அது கொஞ்சம் க இது இதுவாகிற வரைக்கும் கரையிற வரைக்கும் அதை தான் கொடுப்பாங்க. புண்ணாக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பர்சன்ட் வந்து எண்ணெய் ச சத்து இருக்குது. இது வந்து பழைய காலத்து விஷயம், அது ஒன்றும் புதுமையான விஷயம் ஒன்றும் கிடையாது. இது வந்து இப்போ ஒரு சமீப காலமாக பார்த்தேன் நான் ஒரு ரெண்டு வீடியோஸ், அதில் இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆச்சரியமாக இருந்தது அது. ஏன்னா ஒரு ஒரு ப ஒரு பழைய விஷயத்த வந்து, ஆனால் ஒன்று அந்த விஷயத்தை இப்போ எல்லாருக்கும் வந்து அவங்க சொல்லும் பட்சத்தில் இந்த மாதிரி இருந்ததுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியுது. அது ஒன்று தான் அதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் அந்த தாவர எண்ணெய்களான தேங்காய் எண்ணெய், இலுப்பை எண்ணெய், பாம் ஆயில், இதை வந்து நீங்கள் நீரில் கரையும் தன்மைக்கு மாற்றி கொடுக்கலாம். எப்படி கொடுக்கலான்னா ஒரு ஏக்கருக்கு அஞ்சு லிட்டர் வரைக்கும் கொடுக்கலாம். அதனுடைய வாழ்நாளில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூணு தடவை கொடுத்தீங்கன்னா நல்ல அருமையான ரிசல்ட் இருக்கும். இந்த மாதிரி காய்கறி பயிர்களுக்கு, இந்த மாதிரி தர்பூசணி, இந்த நம்ம இந்த கிர்னி பழம், இந்த இந்த மாதிரி பழங்கள்லாம் இருக்கும். அதுக்கு எல்லாமே வந்து அதாவது பார்த்திங்கன்னா டேஸ்ட் இருக்கும். பப்பாளிக்கும் கொடுக்கலாம் அதே மாதிரி. அதனால் அந்த ஒரு டேஸ்ட்டை கொண்டு வர நிலைப்புத்தன்மை இருக்குங்க மெயினாக. அதான் விஷயம். அதில் ஒன்று வாழைக்கும் கொடுக்கலாம். அருமையான ஒரு தார் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது கிலோ வரைக்கும் அது கொண்டு வரலாம். செவ்வாழை வந்து நாற்பத்தி அஞ்சு கிலோ என்னமோ கொண்டு வந்தேன். ஒரு பையன் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் பக்கத்தில் ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் வாத்தியாராக இருக்கிறான், என்னுடைய சிஷ்யன் கொண்டு வந்தேன். அதனால் இதுக்கு வந்து எப்படின்னா எந்த அளவுக்கு ஊட்டம் கொடுக்குறோமோ அவ்வளோ அதாங்க விஷயம். வேர் வளரணுங்க மெயினாக. வேர் வந்து புது இடத்த நோக்கி போகும்போது என்ன ஆகும்னா புதுவிதமான சத்துக்கள் வந்து அது கிடைக்கும் பட்சத்தில் அது எந்த கொண்டு வந்தோம் அதனுடைய இனப்பெருக்கம் செய்யக்கூடிய அந்த காய்கள் பழங்களை தான் சேமிக்கணும் எதுவாக இருந்தாலும். அது அது அதனுடைய விதி அதான். அதனால் அந்த மாதிரி போகும் பட்சத்தில் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கு நோயின்னு வரும் பட்சத்தில் இந்த இந்த மாதிரி வெயில் காலத்தில் வந்து உங்களுக்கு நீங்கள் பண்ணும்போது, அதாவது வந்து பங்குனி சித்திரை பண்ணும்போது கண்டிப்பாக வாரத்துக்கு, அதாவது அஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ஒரு ஸ்ப்ரே கொடுத்துட்டே இருக்கும். நீங்கள் கற்பூர கரைசலை நீங்கள் ட்ரிப்பில் விடும் பட்சத்தில் இன்னும் நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மேலேயும் ஸ்ப்ரே பண்ணலாம். அதனால் இந்த தாவர எண்ணெய்களையும் நீங்கள் வந்து நீரில் கரையும் த தன்மைக்கு மாற்றி ஒரு அந்த சரியான அளவில் நீங்கள் பேட்டரி ஸ்ப்ரேயரில் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். நீங்கள் வந்து பவர் ஸ்ப்ரேயருக்கு போகாதீங்க எப்போவுமே. இந்த மாதிரி விவகாரத்துக்கு பேட்டரி ஸ்ப்ரேயர் தான் அந்த மிஸ்ட்டு கரெக்டாக விழும். அதாங்க விஷயம். அதனால் பவர் ஸ்ப்ரேயர்ன்றனுடைய பயன்பாடு அதிகமாக வந்து நெல்வாயில் தான் உங்களுக்கு இருக்கும். அதனால் இந்த மாதிரி வந்து இதை கொண்டு வரலாம். நோய் இல்லாமல் பார்க்கும் பட்சத்தில் உங்களுக்கு அருமையான ஒரு ஒரு பயிர். அதாவது செலவு வந்து ஓரளவுக்கு ஆகும், இதில் செலவு இல்லாமல் இல்லை. ஆனாலும் ரொம்ப ஷார்ட் டூரேஷனில் இப்போ வந்து உளுந்து மாதிரி இதுவும் ஷார்ட் டூரேஷனில் உங்களுக்கு வந்து ஒரு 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 ஜாக்பாட் அடிக்கலாம். இந்த வதந்திகள் எல்லாம் இல்லாமல் இருந்ததுன்னா, அதாவது விவசாயத்தை படுற கஷ்டம் என்னன்றது வந்து அந்த விவசாயிக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் இது தாங்க இதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து இது இந்த சவுக்குன்னு பார்க்கும் பட்சத்தில் இதுவும் என்ன பண்ணோம்னா எப்பவுமே வந்து இது இதனுடைய அதாவது ஒரு இதனுடைய அதாவது மொத்த உயரத்தில் மூணில் ஒரு பங்கு நீங்கள் அடியில் வந்து கவாத்து பண்ணிக்கிட்டே வரணும். இந்த சின்ன வயசில் நின்று கொஞ்சம் தாண்டி பண்ணலாம். அதை வந்து செடிகள் டேமேஜ் ஆகாமல் கட்டரில் வச்சு, ஹேண்ட் கட்டரில் வச்சு கட் பண்ணி பண்ணலாம். இதையும் வந்து நீங்கள் பார்த்து அது கொண்டு வரணும். மூணு வருஷத்தில் வரும் அப்படின்றாங்க. மூன்று வருஷத்துலேயும் வந்துடுதுங்க நல்லா. ஆனால் இதுக்கு வந்து அதிகப்படியான பக்க கிளைப்புகள், அதிகப்படியான இலைகள். அதனால் இது என்ன ஆகுதுன்னா வெயில் காலத்தையோ இல்லை மழை காலத்தில் வந்து இந்த புயல்கள் வீசும்போது சாயுது. அதனால் இதை வந்து கொஞ்சம் உஷாராக நீங்கள் அதை கவாத்து அந்த பக்க கிளைகளை வந்து க கரெக்டாக கவாத்து பண்ணி வைக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இது வந்து ஈஸியாக இருக்கும். ஒரு சிலதில் என்ன ஆகும்னா கிழைய ரெண்டு இது போயிருக்கும். அதெல்லாம் வந்து ஒரு நெல்லை வந்து நல்லா இருக்கிறத ஒன்றை ஸ்ட்ரைட்டாக வெட்டிட்டு பக்கத்தில் இருக்கிறத வெட்டிடணும். அதோ அதில் பார்க்கலாம் நீங்கள். அதனால் இந்த ரெண்டு கிளைகள் வந்திருக்கு அதில். அந்த மாதிரி அதெல்லாம் வந்து ஒரு கிளையாக விட்டுறணும். ஏன்னா அது வளர்ந்ததுன்னா வ உறிஞ்சக்கூடிய சத்து வந்து உங்களுக்கு ரெண்டு ரெண்டு கிளைக்கும் போய் உங்களுக்கு அது வந்து பெரிய அளவில் பிரயோஜனம் இருக்குது அந்த பக்கம் லெஃப்டில். அதனால் அந்த மாதிரி வந்து அதை நீங்கள் பார்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் ஆட்களை வச்சு ஒரு ஒரு இதில் விடுற மாதிரி பா வந்து நீங்கள் பார்க்கணும். அதாங்க விஷயம். தர்பூசணின்றது அதாவது நல்ல ஒரு ஜாக்பாட் பயிருங்க. ரொம்ப ஷார்ட்டாக ஒரு விவசாயினுடைய வந்து அவனுடைய பொருளாதார நிலையை வந்து நல்லா ஈஸியாக உயர்த்தக்கூடிய ஒரு பயிர். அதாங்க விஷயம். இப்போ எதுக்காக இந்த வீடியோனா, சவுக்கில் ஊடு பயிர் வந்து இது வந்து நமக்கு இந்த வீடியோ உங்களுக்கு கிடைக்காதுங்க, ரொம்ப ரேரு. அதனால் இது தாங்க இதனுடைய முறை. அதனால் நீங்கள் எந்த அளவுக்கு இதுக்கு எப்பவுமே ஒரு சின்ன கணக்குங்க உங்களுக்கு சொ சொல்லிடுறேன். அதாவது ஷார்ட் டூரேஷன் கிராப்ஸ்க்கு எந்த அளவுக்கு உங்களால் ஃபீடிங் கொடுக்க முடியுமோ சின்ன வயசுலேருந்து கொடுத்துட்டே வந்துடணும். அதான் முக்கியமான விஷயம். இப்போ லாங் டூரேஷன் இப்போ நீங்கள் சவுக்கு சொல்கிறீங்க, இதை நீங்கள் வந்து வந்து ஒரு மாதம் கேப்பை விட்டுட்டு அப்புறம் கூட கொடுக்கலான்னு கூட நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். அந்த வளர்ச்சி பருவம்னு வந்து ஒன்று ஒன்று இருக்கும் பட்சத்தில் அதுக்கு எல்லா சத்தும் தேவைப்படும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கு அதுக்கு உண்டான எல்லாத்தையும் வந்து நம்ம அதை கரெக்டாக கொடுத்துடணும். அதாங்க விஷயம். அதனால் இல்லை இதுதாங்க இந்த என்னுடைய அதாவது இந்த ஊடு பயிரில் தர்பூசணியை ப வந்து நீங்கள் பண்ணோம்னா இதுதான் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். இது உங்களுக்கு வந்து இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.